Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பார்க்கல முன்னே எங்களுடைய காலை சாப்பாடுன்னு சொல்லி காலை சாப்பாடு வந்து தோசை. இது வந்து முட்டை தோசை, சரியா? முட்டை தோசை. இங்கே வந்து சட்னி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க, தேங்காய் சட்னி. நல்ல ஒரு முருகலான தோசை, முட்டை தோசை பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த முட்டை தோசை பாருங்கள். அதே மாதிரி இது வந்து பிளெயின் தோசை, சரியா? ஓகே மக்களே, என்னோடய சேனலை முதல்ல முதல்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கப்பா, நான் போட ஒவ்வொரு வீடியோவும் வரும். ஓகே மக்களே, பார்த்தா மறக்காமல் வியூவர்ஸ் போகிறோம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இங்கே வந்து கோபி போட்டு வச்சுருக்கேன், காலைல குடிக்கிறது கோஃபி. நல்ல பெருசாக ஒரு விரிச்ச தோசை, ஹோட்டலில் மாதிரி பெரிய தோசை இது பாருங்க.